வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாவித்திரி அத்தை பிரண்டை பொறிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம கொண்டு வந்து விட்றதுக்கு வந்துருக்கிறோம். அத்தை, எத்தனை பிரண்டைங்க தண்ணி கொண்டு வர போறீங்க?
சாமியே போய் எத்தனை விரடுன்னு கிடைச்சாதான் சொல்ல முடியும்.
சரிங்க அத்தை.
நான் பார்த்து வைக்கல.
ஆமாங்க அத்தை. சரிங்க அத்தை.
ஆனால் போகிற அந்த தாய் நம்பி கூட்டிகிட்டு போகுது.
சரிங்க அத்தை.
போகிற பக்கத்தில் நாலு கிடைச்சாலும் கிடைக்கத்தான், இல்லைனாலும் இல்லாதான்.
சரி அத்தை.
இல்லைன்னா வந்துட வேண்டியது இருந்தால் கிள்ளிட்டு வரல சாமி.
கிள்ளிட்டு வர வேண்டியதுதான். சரிங்க அத்தை.
அதனால போகல சாமி.
அத்தை, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் சாவித்திரியா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
சாவித்திரியா யார் சொன்னாலும் கேட்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வைங்கவே, அதுக்கு நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க?
ஆ சொல்கிறாங்க. ஆ அது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சாமி, என்னன்னா நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை ஆச்சா.
ஆ.
அதனால அப்படி இருக்கிறதுனால என்னை பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது. கோலத்தனமாக இருக்க மாட்டேங்கிறாளேங்கிறத அவங்க உள்ளத்தில் ஓடு. ஆனால் நான் அப்படி இல்லை. நான் ஒரு குடும்பம் எப்படி ஏற்றுவான்னு அந்து கிடக்குது. அந்த கிடமத்த குடும்பத்தை நான் 4 பேர்த்துக்குள்ள அதை எடுத்து நாட்டணும் அங்கிற ஒரு மனதைரியம் எனக்கு இருக்குது. அதனால எந்த இடத்துல போனாலும் ஒத்தையில போய் ஒத்தையில வருவேன், ஜெயிச்சு காட்டி நிற்பேன். ஆச்சா. அதனால என்னை கண்டா சில பேருக்கு பிடிக்காது சாமி. நான் ஆம்பளையா நிற்பேன் எந்த இடத்துலையுமே. ஒரு நான் தப்பாக இருந்தேன்னா அதை ஏற்றுக்குவேன். யார் ஒரு அடி கொடுத்தா கூட வாங்கிக்குவேன். ஆனால் தப்பு இல்லைன்னா அதை விடவே மாட்டேன். அது எந்த நேரம் யார் யார் கூட சொல்லணும்னு என்னென்னு கேள்வி கேட்கணுங்கிறதெல்லாம் கேட்டுருவேன். கேட்டாத்தே மனசுக்காரு. ஆனால் தப்புக்கு நான் போக மாட்டேன். தப்புக்கு போக மாட்டேன். என் குழந்தையில ஒருத்தர் வீட்டு கூட மாட்டேன். ஒருத்தர் சொல்லுக்கு கேட்குற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன். கஷ்டம் உழைப்பே பாடுபடுவேன், வேணுங்கிற சம்பாதிப்பேன், சாப்பிடுவேன், நிம்மதியாக போவேன், நிம்மதியாக வருவேன். அந்த தைரியத்தினால யாருக்கும் பிடிக்கிறது இல்லையே சார். ரொம்ப பேருக்கு பிடிக்கல. பிடிக்கிற மக்களுக்கு பிடிக்குது, பிடிக்காத மக்களுக்கு பிடிக்கல. பிடிக்காத மக்கள் இருந்துச்சாங்க, சங்கடப்படுத்த மாட்டேன். நான் அவங்களுக்கு கேள்வியாக கேட்க மாட்டேன். நம்ம உழைப்பு நம்ம உழைச்சிட்டு இருக்கலாம்.
இன்னொன்று அத்தை, என்னைக்கு நேர்மையாக போயிட்டு வர்றவங்களுக்கு தே, அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கௌரவம் தனியாக தான் இருக்குது.
ஆ ஆமாம் சாமி.
அது நீங்கள் மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே.
ஆமாம். அப்புறம் பொறுத்தையும் பூமியால் தான் தங்கம், பொங்கணும் காட்டத்தாளணும்.
ஆமாத்த, ஆமாத்த. ஆமாத்த.
அதனால நாங்கள் என்னைக்கும் நான் பொறுமைதான் சாமி.
சரி அத்தை.
ஆனால் கோபத்தால் இதா இல்லைன்னு சொல்லலை. கோபம் எந்த இடத்துல கோபத்தை காட்டணும், எந்த இடத்துல குணத்தை காட்டணுங்கிற ஒரு புத்தி என்கிட்ட இருக்கு. அதுக்கு அந்த கடவுள் கொடுத்த அறிவு எனக்கு, அந்த சிந்தனை, அந்த அறிவிலேயே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இன்னுமும் கண்ணு. ஆனால் இருந்தாலுமே உன்னையுமே கட்டுன்னு காணமன ஒவ்வொருத்தரும் ஒதுக்கி கூட பார்ப்பாங்க. ஆனால் அது குழந்தைய மடியில் கட்டி பார்க்குறேன். அதே மாதிரி நான் பெத்த புள்ளைய இன்னைக்கு 40 வருஷத்து புள்ளி ஒரு வயசு குழந்தைய தான் நான் பார்க்குறேன். அது அந்த கடவுள் கொடுத்த தைரியம் எனக்கு. அதனால எல்லாமே அந்த மனதுக்குள்ளே போட்டு நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் ஒரு ஆறுதல் சொல்லி அவங்க சொல்கிற ஆறுதலையும் நான் ஏற்றுட்டு இருக்கிற சாமி. இதுதான் உண்மை.
சரி அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை. நீங்கள் ரொம்ப தைரியமாக வருங்க அத்தை.
ஆ
தைரியமாக இருக்கிற பெண்களே சில பேர்த்துக்கு பிடிக்காம தான் போகும் அத்தை.
இப்போ நைட்ல இருந்து எனக்கு ஒரு வேதனை கொடுத்துருக்குறாங்க சாமி மக்கள்லாம்.
ஆ, ஆ,
என்னன்னா அது தப்பான வேதனை கிடையாது.
ஆ.
இப்போ கோயில் வந்து எல்லாருக்கும் கட்டின கூட்டிக்கு மேலே மறுசு கூட்டி சேர்த்திட்டாங்க. ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறாங்க. கோபுரத்தை எடுத்து நிறுத்தி எல்லாம் நல்லா விசுவாசம்லாம் முடியிருக்கு. இன்னும் அந்த 20 ரூபா நாம ஒரு 10-20 நாள் மாசங்கிறதுக்குள்ள நான் ஒத்தையே சம்பாதிக்கணும் இல்லம்மா.
ஆமாத்த, ஆமாம்.
10 பேர் போகிற இடத்துல நானும் போய் நிற்கணுமில்ல. நான் கோலத்தனமாக போய் நின்று ஒருத்தர் கேள்வி கேட்பேன், நீ அப்படி கெத்தா பேசினேன், இதுக்கு மட்டும் என்னாச்சுன்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆமாத்த, ஆமாம்.
அதனால கொஞ்சம் விடியல இருந்து நைட்ல இருந்து எப்படா 20 ரூபா என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறது கொஞ்சம் மனசுக்குள்ளே அப்படியே உழப்பிட்டு கட்டிடல சாமி.
அதெல்லாம் கட்டிடல அத்தை, கவலைப்படாதீங்க.
2 வாரம் இருக்கிறது 3 வாரம் கஷ்டப்பட்டு அந்த ஆத்தாளுக்கு கட்டி போட்டு அந்த ஆத்தா முன்னால் ஆத்தா புடவை கட்டி கெத்த வேப்பிலை பத்திரி எடுத்து நிற்கலாம்.
ஆ. <laughs>
சரியா? அது அதை.
சரி அத்தை.